அன்பார்ந்த கன்னிராசி நேயர்களுக்கு நமஸ்காரம். கன்னிராசிக்கு இரண்டாயிரத்தி இருபத்தொன்னாம் ஆண்டின் புத்தாண்டு பலன்கள். அர்த்தாஷ்டம சனியால் கஷ்டப்பட்டுட்டு வந்த கன்னிராசிக்காரங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியால் சனி விலகி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று புத்தாண்டு ஆரம்பிக்கிறது. கூடுதல் சிறப்பாக குருவும் அந்த இடத்துல இருந்தே உங்களுக்கு அருள் பாலிக்கிறார். அதனால் கன்னிராசிக்காரங்களோட வாழ்க்கை நீ ரொம்ப சிறப்பாக அமையப்போகுது. தொட்டது துலங்கும்னு சொல்லுவான். அந்த அளவுக்கு வாழ்க்கை ரொம்ப அமோகமாக இருக்கும். ஏன்னா கன்னிராசிக்காரங்களுக்கு பூர்வ புண்ணிய ஸ்தானம் ரொம்ப பலமாக அமைஞ்சிருக்கு. ஐந்தாம் இடத்துல குருவும் சனியும் சேர்ந்து அமைஞ்சிருக்கிற அமைப்பு கன்னிராசிக்காரங்களுக்கு முன்னோர்களின் ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொடுக்கும். பொதுவாகவே ரொம்பவே கன்னிராசிக்காரங்க சிரமப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே, ஒரு முப்பது வயசை தாண்டி இருக்கிறவங்கெல்லாம் ஏழு எட்டு வருஷமாகவே வாழ்க்கை சிரமமாக தான் இருந்திருக்கும். இது எல்லாத்தையுமே நிவர்த்தி பண்ணுற விதத்தில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்ப சிறப்பாக அமைஞ்சிருக்கு. குடும்பத்தில் சுபகாரியம், சுப விசேஷம், மகிழ்ச்சி, சந்தோஷம் எல்லாமே அதிகரித்து வரும். திருமணத்திற்காக காத்திருந்த அனைவருக்குமே திருமணம் நடக்கும். தடைப்பட்ட திருமண காரியங்கள் கூட கைகூடி வரும். திருமணத்தில் காலதாமதம் ஏற்பட்டவங்களுக்கும் கூட திருமணம் கைகூடி வரும். அந்த அளவுக்கு திருமண சமாச்சாரங்களே பார்த்தீங்கன்னா கன்னிராசிக்கு அவ்வளோ சிறப்பாக அமைஞ்சிருக்கு. எதிர்பார்த்த மாதிரி ஆசைப்பட்ட மாதிரி வரன் அமையும். அதுவும் தேடி வந்து அமையும். காதல் திருமணங்களுக்கும் நிறையவே வாய்ப்பு இருக்குது. காதலில் ஈடுபட்டுட்டு இருக்கிறாங்க கன்னிராசிக்காரங்கள் எல்லாமே இந்த திருமணத்திற்காக அதிக முயற்சி செய்வீங்க, வெற்றியும் பெறுவீங்க. அந்த அளவுக்கு திருமணம் அப்படின்னு நீங்கள் எதை எடுத்துட்டாலும் சரி கன்னிராசிக்கு வெற்றி. அதே மாதிரி குழந்தைங்க சமாச்சாரம், பூர்வ புண்ணியம் பலம் பெறுது அப்படிங்கும்போது ஆட்டோமேட்டிக்காக குழந்தைங்க வந்துடுவாங்க. குழந்தைங்க வழியில் இருந்த பிரச்சனை, சங்கடம், மனஸ்தாபம் எல்லாமே இன்னைக்கு காணாமல் போயிடும். பெற்றவங்க குழந்தைங்களை நினச்சி நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பீங்க. ஐயோ நம்ம குழந்தைக்கு எதுவும் நல்லது நடக்க மாட்டேங்குதே, நம்ம குழந்தை இப்படி கஷ்டப்படுறானே, நம்மளை புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்களே அப்படின்னு பெற்றவங்க எப்படியெல்லாமோ குழந்தைங்களை நினச்சி கஷ்டப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. கன்னிராசிக்காரங்களுக்கு குழந்தைங்களுடைய வாழ்க்கையும் நிறைய விரயத்தை ஏற்படுத்தி இருக்கும். திருமணம் ஆகி இருக்கிற உங்களுடைய குழந்தைகளுக்கு எல்லாமே திருமண வாழ்க்கையில் நிறைய பிரச்சனை ஏற்படுத்தி இருக்கும். அப்படி கூட உங்கள் குழந்தைகள் மூலமாக நீங்கள் கஷ்டப்பட்டுட்டு வந்திருப்பீங்க. இப்படி குழந்தைங்க விஷயங்களும் ஏதோ ஒரு வகையில் கன்னிராசிக்காரங்களுக்கு ரொம்பவுமே நெருக்கடிகளை கொடுத்துட்டு வந்தது. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இப்போ அந்த பிரச்சனைகள் எல்லாமே இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போகும். உங்கள் குழந்தைங்க வாழ்க்கையை நினச்சி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப சிறப்பாக அமோகமாக வருவாங்க. குழந்தை பாக்கியம் நிறைய பேருக்கு உருவாகும். குழந்தையே இல்லை அப்படின்னு கவலைப்பட்டவங்களுக்கும், எவ்வளவோ ட்ரீட்மெண்ட் பண்ணியாச்சு எதுவுமே சரியாக அமையலைன்னு வருத்தப்பட்டவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று மகிழ்ச்சியான செய்தியை கண்டிப்பாக கொடுக்கும். புத்திர தோஷம், திருமண தோஷம் அப்படிங்கிறதுக்கெல்லாம் கன்னிராசிக்காரங்களுக்கு நீ இடமே கிடையாது. இந்த ரெண்டு விஷயத்துக்கும் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ரொம்பவுமே நொந்து போயிருப்பாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி ஒன்றுலேருந்து உங்களுக்கு இது வந்து அமையக்கூடிய விதத்தில் கிரகங்களுடைய பலம் அமைஞ்சிருக்கு. அப்படி கன்னிராசிக்காரங்களுக்கு இது ரொம்ப சிறப்பான வருடமாக அமையப்போகுது. அப்பா அம்மா வழியில் கஷ்டங்கள் குறையும். கூட பிறந்த சகோதர சகோதரிகள் வழியில் மனஸ்தாபங்கள் குறையும். பொதுவாகவே கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்ப பிரச்சனை முற்றிலுமாக அகலும். எல்லா பிரச்சனைகளுக்குமே ஒரு முடிவு கிடைக்கும். எல்லா உறவு முறைகளுக்கும் ஆதரவாக இருந்து வருவாங்க. பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரண சேர்க்கை நல்லபடியாக இருக்கும். சொத்துக்கள் ஆதாயத்தை கொடுக்கும். வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, வீடு வாங்கணும்னு நினைக்கிறவங்க தாராளமாக ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் ஆரம்பிக்கலாம். நீங்கள் எதிர்பார்த்ததை விட மேலே நல்லபடியாக அமைஞ்சு வரும். சொத்துக்கள் வழியில் வருமானம் ஈட்டுறவங்களுக்கு இந்த வருடம் ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. பண வரவு அதிகரிக்கும். பொருளாதார சேர்க்கைகள் உருவாகும். கடன் விஷயங்கள் சங்கடங்கள் குறையும். உடல் நலத்தில் கஷ்டங்கள் குறையும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு நெருக்கடிகள் குறையும். இந்த கன்னிராசிக்காரங்க உத்தியோகம் பார்க்குறவங்க, வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் அங்கே மேலே அதிகாரிகள் வேலையில் நிறைய சங்கடம் இருந்திருக்கும். சின்ன சின்ன விஷயங்கள் கூட சங்கடப்பட்டிருப்பாங்க. உங்களுக்கு தனிப்பட்ட விதத்தில் ரொம்பவுமே பிரச்சனை கொடுத்துட்டு இருந்திருப்பாங்க. அதனாலே வேலை செய்யறதுக்கு நிறைய பேருக்கு பிடிச்சிருக்காது. இப்போ அந்த மாதிரி பிரச்சனை தானாகவே விலகிடும். சங்கடம் கொடுத்துட்டு இருந்தவங்க காணாமல் போயிடுவாங்க. இல்லைன்னா நீங்கள் விட்டு வெளியில் வந்து உங்களுக்கு தேவையான மாதிரி ஒரு நல்ல இடத்துல அமைச்சிக்குவீங்க. அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரங்களுக்கு வேலை விஷயம், உத்தியோக விஷயம் எல்லாம் நல்லபடியாக அமைஞ்சு வரும். புதுசாக தொழில் ஆரம்பிக்கிறவங்களுக்கும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத தன வரவு நிறைய பேருக்கு உண்டு. ஆசைகள் நிறைவேறும் வருடமாக இருக்கும். கன்னிராசிக்காரங்களுக்கு குடும்ப விஷயம், குடும்ப காரியம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். எதிர்பாராத மாற்றம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு கன்னிராசிக்காரங்க நீங்கள் நினச்சி பார்க்காத விஷயம், நீங்கள் நடக்காதுன்னு நினச்ச விஷயம், நீங்கள் ரொம்ப நாளாக கவலைப்பட்டுட்டு இருக்கிற விஷயம், இது எல்லாமே தலைகீழாக மாறி வரும். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சிறப்பான ராசிகளில் இந்த கன்னிராசியும் ஒன்று. அதனால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் கன்னிராசிக்கு தொட்டது தொடங்கும். நமஸ்காரம்.